வணக்கம் மக்களே, நான் உங்கள் Swiss life with me Pavitha. இன்றைக்கு எங்கே நிற்கிறேன் என்று சொன்னால் என்னுடைய தோட்டத்தில் தான் நின்று கொண்டிருக்கிறேன். பேர்னில் இருக்கிற முன்சன் புச்சையில் இருக்கிற என்னுடைய தோட்டத்தில். இன்றைக்கு தோட்டத்தில் என்ன பார்க்க போகிறோம் என்றத வீடியோக்குள்ளே வாங்க பார்க்கலாம். அதோட என்னுடைய சேனலை ப்ளீஸ் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. நான் சொல்ல சொல்ல நீங்கள் ஒவ்வொரு நாளும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டா இருக்கிறீங்க. இன்னும் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. பத்தாயிரம் பேர் வந்தால் பெரிய பார்ட்டி ஒன்று பண்ணுறதா ஐடியா பண்ணியிருக்கிறேன் மக்களே. எனக்காக ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட சேர்த்து வீடியோக்குள்ளே வாங்கோ. இன்றைக்கு என்னென்னு சொன்னால் அறுவடை தான். இன்றைக்கு அறுவடை தான். இனி ஒன்றும் இதுக்குள்ளே நடுறதுக்குரிய சான்ஸ் இல்லை, அதுக்குரிய டைமும் இல்லை. எல்லாம் இனி அறுவடை, அறுவடை காலம்தான் இனி நமக்கு எல்லாம். பார்த்தீங்களன்னு சொன்னால் என்னை விட பெரிய ஒரு சுக்கட்டி, இது ஒரு சுரக்காய் வகை தான் என்று தான் எல்லாரும் சொல்றாங்க. அது வந்து சுரக்காய் தான். பெரிய பெரிய சுக்கத்தி எல்லாம் வளர்ந்திருக்குது. அப்ப என்னுடைய கணவர் சொன்னார் என்னண்டா, இது வந்து ஓ போய் விளையாடுங்க, இதை வந்து ஓமம்மா விளையாடுங்க, கவனம்மா விளையாடுங்க. இதை வந்து கோயிலுக்கு கொடுப்போம் என்று சொல்றார் என்னுடைய கணவர். ஏன்னு சொன்னா இதை வந்து நாங்கள் எங்களோட மக்களுக்கு, சொந்தக்காராக்களுக்கு, நண்பர்களுக்கு கொடுத்தால் அவங்களுக்கு வந்து இது பெருசா இருக்கும், நல்ல பெருசு. பார்த்தீங்கன்னா தெரியும், காட்டுறேன். அதனால இப்ப இதெல்லாம் வெட்டி கோயிலுக்கு கொண்டு போய் கொடுப்போம். கோயில் இருபத்தி மூன்றாம் தேதி எங்களுடைய பேர்ன் சிவன் கோவில் ஞானலிங்கேஸ்வரர் ஆலயம் வந்து கொடியேற்றம் நடைபெற போகுது. மிக வெகு வெகு விமர்சையா ஒவ்வொரு வருடம் நடக்கிறது. அப்ப இந்த வருடம் நாங்கள் எங்களுடைய பிள்ளைகளை எல்லாம் கூட்டிட்டு அதிகமான நாட்கள் கோயிலுக்கு போவோம்னு பிளான் பண்ணி இருக்குது. ஆனா என்னன்னு தெரியல. எங்களுடைய பூக்கண்டுகளை நடும்போதே சொன்னது கோயில்களுக்கு மாலையெல்லாம் கட்டிட்டு கொண்டு கொடுப்போம்ண்டு. அதுக்கேற்ற மாதிரி தான் இதையும் நாங்கள் கொடுத்தால் அவங்க அன்னதானங்கள் செய்யும்போது கொடுப்பாங்க. இந்த கோயில் என்ன விசேஷம் என்று சொன்னால் வருடம் முன்னூற்றி அறுபத்தைந்து நாட்களும் ஒவ்வொரு நாளும் சாப்பாடு அன்னதானம் கொடுக்கறது ஒரு ஸ்பெஷல். எனக்கு பிடிச்ச ஒரு விஷயம். நல்ல டேஸ்டாக வேறு இருக்கும். குலசாதம் கொடுப்பாங்க, நல்லா இருக்கும் அந்த குலசாதம். நான் கோயிலுக்கு போகலாட்டியும் எங்கேயாவது போய் வந்த அளவு அந்த குலசாதத்தை வாங்கிட்டு சாப்பிட்றது தான். ஓகே, இப்போ நான் இந்த சுக்கெத்தி சுக்கெத்தியை வெட்ட போறேன். பார்த்தீங்களா, வடிவ காட்டுங்கோ, தெரியுதோ? இலையை வெட்டி காட்டுவோம்.
ஓகே, ஆப்கான் நண்பர் தான் நட்டு தந்தவர். இதை இப்போ வெட்டுவோம். அவருக்கு வேண்டாம்னு சொல்லிட்டார். அவருக்கு நிறைய ஃபேமிலி, அஞ்சு பிள்ளைகள் அவருக்கு, அஞ்சு பிள்ளைகள்.
கவனம் மரத்தை உடைச்சிடாம படியா குடிச்சு
ஓமாம், இது எனக்கு குத்துது. நான் இப்போ கோயிலுக்கு போய் வந்ததால நான் கோயிலுக்கு
வடிவா வடிவா அந்த இலையை வச்சு சரியா.
ஓகே. ஆ, நான் நினைச்சேன் கீழே ஏதாவது புழுகள் இருக்குமோண்டோம்.
அளந்து காட்டு பாப்பா.
ரெண்ட கையெல்லாம் ஒரு முழத்துக்கு வராது, அதை விட பெருசு. ஒரு முழம் ஒரு சாண் அப்படி இருக்குண்ட கையாலேயே. கிட்டத்தட்ட இது இருக்கும் ஒரு எத்தனை ரெண்டு கிலோவுக்கு கூட இருக்கும் இது. ஓகே, இதுல இருக்கிற எல்லாத்தையும் நாங்க விட்டப்புறம் என்ன ஒன்று கொடுத்தா காணாது. அவங்களுக்கு எல்லாத்தையும் கொண்டு போய் வெட்டி கொண்டு போய் முதல்ல கொடுப்போம். முதல்ல உண்டை வெட்டி வச்சுட்டு வாரேன். ஓகே, கீழே வைக்கட்டும். ஓகே, இப்போ அடுத்தது
நிறைய இருக்குது.
யா இதை வெட்டுவோம். இது அது ஐயோ
பாகுபலி.
பபிதா பாகுபலி. இது வந்து ஒரு முழம் ரெண்டு ஹைர் அளவுக்கு இருக்குது. ஓகே, இது இந்த சைட்ல வச்சுட்டு ஓகே.
அடிது.
ஓ, அதை அப்படி தூக்கி எடுத்தா சரி. ஆமா, ஓகே, இதுவும் ஒரு முழத்துக்கு கொஞ்சம் குறைவா இருக்குது. வெட்டுறதுக்கு இடையில மனுஷன்ட சத்தெல்லாம் போயிரும் போல இருக்கு. ஓகே, இப்போ இது இதுக்கு அந்த பக்கம் பார். இந்த ஸ்வீட் பொட்டேட்டோவையும் இதுக்குள்ள போட்டதால தெரியுது.
நான் பெட்டோ.
இல்லை இல்லை, அம்மா ஓகே, இதுவும் யா அதையும் தான் வெட்ட போகிறேன்.
இந்த இந்த இந்த
இந்த பயத்தை இன்னும் காய்க்கல. கத்தி அங்கே போட்டுட்டு
சுரக்காய பட்டுவது
இதை எடுக்கட்டும்.
மரம் உடைஞ்சிடாம
ஆமா ஓகே மக்களே, இதில் இருக்கிற எல்லாத்துலேயும் வெட்டக்கூடியதெல்லாம் வெட்டியாச்சு. அதில் ஓகே, அதில் காணல, இதில் இல்லை.
இருக்கா அந்த அறிக்கை
ஆ இந்த இருக்குது, வெட்டட்டும். குடுக்குறதுல கொடை வள்ளல் என்னுடைய கணவர். ம் அது இலை உண்டு சும்மா வந்துட்டு. இது கொஞ்சம் பிஞ்சு மாதிரி தெரியுது, ஏன்னா அந்த சுனையெல்லாம் அதுலேயே இருக்குது. ஓகே, இப்போ இதை வச்சுட்டு குக்கும்பர் காய்ச்சிருக்குதோன்னு பார்ப்போம். இல்லாம தான் இருக்கும், பிறகு பார்த்தால் எங்கேயாவது தொங்கி கொண்டிருக்கும். இந்தா ஐயோ, இதை கொடுத்தா இப்பவே சாப்பிடுவாங்க என்னுடைய குழந்தைகள்.
கிடக்கு அவன் புடுங்கிட்டு நெல்.
ஏய் ஐயோ,
ஓ
பார்த்தீங்களோ? இது அப்படி இதோட வெட்டுவோம், செத்து போயிட்டுது. பார்த்தீங்களோ? தெரியாம இருந்திருக்குதானே. அப்ப அதுல
அதுல ஒரு பூச்சி நிக்குது.
ஏ பூச்சிக்கு பயம் இல்லை, சொன்ன வே வேகத்துல பயமா கிடக்குது.
இல்லை,
இப்படி தூக்கி பார்த்தா தெரியும். பூச்சை விட அந்த காஞ்சோண்டிக்கு தான் பயமா இருக்குது எனக்கு. ஐயோ, அது இரவு இரவா கடிச்சே நிற்கும் அது. ஓகே மக்களே, இந்த குக்கும்பரை நான் துடைச்சி போட்டு கழுவாமலே சாப்பிட்டு காட்டப்புறேன். உண்மையான நல்ல டேஸ்டாக தான் இருக்குது. ஊரெல்லாம் அது இருந்தாலும் வாங்குறதில்ல. ஊரில் இது இப்போ விதைக்கிறாங்க கனகாலமே. நான் பாரத முதல்ல இருந்தே குட்டி குட்டியாக அதை விதைச்சி வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணுறாங்களாம். உண்மையிலே அது நிறைய விளைச்சல் தருதான், நல்ல லாபமாம்னு சொல்லி கேள்விப்பட. இந்த இந்த சைஸில் ஊரில் பிடுங்குறது, பெருத்தா பிடுங்குறதில்ல அப்படி.
ஓம்
கட்டி பிடிச்ச.
ஆ ஓகே பாசம் என்ன? ம் ஆ சுரக்காய் சுரக்காய் பாப்போமாங்க. இங்கே பாருங்க மக்களே, என்னுடைய தக்காளி எல்லாம் நாசமாக போயிட்டுது. ஆனால் ஆப்கான் நண்பர் சொன்னார் அப்படியே விடுங்கோ, அது வரும், வாரது வரட்டும், இடையில பிடுங்க வேணாம்ண்டு அதால் விட்டிருக்கிறேன். காய் தக்காளி கொடுத்து எல்லாருக்கும் வருத்தம் தான் வந்திருக்கும் நினைக்கிறேன். ஏனண்டா தக்காளி சாப்பிட்டா இடுப்புக்குள்ளே நோவுது, கைக்குள்ளே நோவுதுன்னு சொல்லி கொண்டிருப்பாங்களாக்கள். அது நத்தைக்கு
என்ன கொடுங்க ப்ரோ.
பாப்போமே, பழம் போல் இருக்குது. இதெல்லாம் பெருத்து வந்தால் அவ்வளோ அழகாயும் எவ்வளோ விளைச்சலாயும் இருக்கும். ஆனால் அது ஒரு வகை வருத்தமும் ஒரு வகையாக காய்க்குது, ஒன்றுக்குள்ள ஒன்று அப்படியே வார மாதிரி எல்லாம் அப்படித்தான் இருக்குது. நல்ல முறையில் அது வரல. செல்லக்குட்டியம்மா, அந்த வாளியை எடுத்துட்டு வந்து தாடா குட்டி. இந்தா இருக்கு, இந்தா இருக்கு, இந்தா இருக்கு, குடைக்கு பக்கத்துல, குடைக்கு கீழே. யா யா தாங்க, மெதுவா.
Thank you.
Thank you. Okay, தக்காளிகள் எல்லாம் ஐயோ
என்ன தேவை?
இல்லை, இந்த விட்ட அப்புறம் அதுவும் பழுதா போயிருமே. காயாவதா இருக்கிறத கொடுக்கலாம், இல்லை கோயிலுக்கு நான் கொடுக்கலாம்.
வித்தியாசம் கிடக்குது இந்த
ஓ ஒரு வித்தியாசமா இருக்குது. காய்ச்சி பெருத்திருந்தா கொஞ்சம் நல்லா பெருசா வந்திருக்கும் போல.
பாப்பு.
இந்த இதெல்லாம் அந்த வருத்தம் தான். ஆனா உள்ள நல்லா இருக்குது, வெளியில தான் அது என்னன்னு தெரியல. நிறைய இருக்குது இங்க பாருங்க. தூக்க ஒரு மாதிரியா பயமா இருக்குது, முறி முறிஞ்சிருமுண்டு. அப்புறம் கொடி தக்காளி செடி வாடினா கவலையா இருக்குமல்ல.
خلاص شد، پاروش پاس دادی با در سر کوشش نکن پاک کنی. تو حالا قشنگ می‌نگه کن.
வேண்டாமோ? அம்மா, நான் வேற தோட்டத்துக்குள்ள போற மாதிரியே வந்திருக்கிறேன். இருங்க, இதை தூக்கி பார்ப்போம்.
அங்கே என்ன தெரிகிறது? தூக்குற தூக்கையில்
ஐயோ, கையெல்லாம் கடிச்சிருமெண்டு பயமாயிருக்கு. சுனை தானே. நான் பெரிய விவசாயி.
ஏ சும்மா பிஞ்சாகிறது.
நம்மட மரத்துல இருக்குத்தானே இருக்குத்தானே என்று கடையில தக்காளி பழம் வாங்காமல் சமைக்கிறது கூட இப்போ தக்காளி பழம் என்கிட்ட இல்லை. அதனால ஓகே, காயை கொண்டு போய் பழத்தோட சேர்த்து வச்சால் அது பழுத்துரும். ஓகே, இப்போ வேறு வேறு இதுக்கு போம்பாங்க. இதுக்குள்ள எங்களுக்கு தேவையான சுரக்காய் இருக்குது. எங்க எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு? அந்த இந்த இருக்கு. யா, படானா சுரக்காய்.
இது நம்மட படா
எல்லாம் சுரக்காய் தான். அது சீமை சுரக்காய். அங்க பாருங்க, ரோட்ல எல்லாம் போய் காய்க்குது.
இங்க இது ரோட்டில் இல்லை, இது உள்ளுக்குள்ள
இந்த உள்ளுக்குள்ள ரோட்டுக்கு அங்க மேல போயிட்டுது, அதுல ஏன் காய்க்குது? எப்படி காலை வச்சு போறது? இங்க பாருங்க, எல்லா இடமும் பிஞ்சா இருக்குது. நீங்க மட்டும் போயிட்டு அந்த மஞ்சள் பூசணியை காட்டிட்டு வாங்க. அம்மா,
தூக்கி காட்டுறோம் இல்லை புடைக்கிறோம்.
ஆஹா, பிச்சுற வேணாம், சும்மா காட்டுங்கோ. ஐயோ, இதை விட நானே போயிருப்பேன். ஜானை மிதிச்ச கணக்குக்கு இருக்குது. சுவிஸ் ஜானை குட்டி
கவிதா இதை விட வளராது.
நோ வளரும். இதை ஆஞ்ச என்ன செய்யறப்ப
கோயிலுக்கு கொண்டு விடுங்க தம்பி. அந்த பெருசு உண்டு என்ன நினைக்குது?
அது சமைக்கிறது. ஏதோ இந்தாங்க, நீங்க காட்டுங்க.
இது ஆயிரம் கணக்கு என்ன ரெண்டு இருக்கிறோம் ஆயிரம். அது வளரட்டு, இது ஆயிரம்.
அது சமைக்கிறது அந்த பூசணி.
கோயிலுக்கு கொண்டு
இந்தாங்க, ஓகே பாப்போம். கோயில்காரர்கள் அடிச்சு விரசாட்டி பூசணிக்காயால.
சரியா?
ஓகே, அது இன்னும் வளர்ந்திருக்கும்.
சரி
உங்களோட தம்பி மாதிரி இருக்குது.
பாகுபலி
இது வா வைக்கல வாழைக்கே பூ ஆகும்.
அதுல வைக்க யா உண்டு நான் விழணுமெண்டு ஆசையா இருக்குமே உங்களுக்கு, என்ன தெரியும். ஓகே, நிறைய இருக்குது.
சும்மா இல்ல பச்சை மாயாம
இல்லைன்னா அது கீழே நிலத்தோட பட்டா பழுதாயிருமில்லோ. ஓகே, இப்போ நாங்கள் எங்கட இங்கே பாருங்க, ஏன் இது செத்து போகுது?
கீழே
கீழே பூச்சி கடிச்சிட்டோ தெரியல,
இது ஏன் காஞ்சு போச்சு?
வெயில் சுட்டு இருக்கு போல. இதெல்லாம் கொடுக்குறேன்,
ஏன் சும்மா இல்லை சின்னதில்லை
அது சுட்டு போயிருக்குதല്ലോ. ஓ, பூ பூவெல்லாம் சாமிக்கு கொடுக்கலாம்.
மிளகா
மிளகாயும் எடுக்கணும்,
இல்லையா?
இருக்குது அஞ்சாருக்கும் கொடுக்கலாம். மிளகாய் காரமுண்டா காரம், அப்படி ஒரு காரம். ரெண்டு மிளகாய் போட்டாலே காணும். பாட்டு வேற அவங்களுக்கு.
இந்த பின்னாடி
ஓகே,
கறி மிளகா மரத்தில் ஒரு மரத்தில் இவ்வளோ
யா ஒன்று காய்க்கவே நான் நினைச்சேன் ஒன்றோட முடிஞ்சிருமண்டு, அது தாங்க இல்லாம கீழே விழுந்துட்டுது. நீளமான மிளகாய். ஆ, இது பழுத்துட்டுது, பழுத்துட்டு. ஒருவேளை இந்த கலர் தானோ தெரியல, நான் தான் அவசரத்துல பச்சை பச்சையா ஆஞ்சி கொண்டிருக்கிறேனோ தெரியல. ஓகே, பரவாயில்ல, பாப்போம், விட்டு பாப்போம் எப்படி வருதுண்டு. அவசர கொடுக்கைகள்.
ரோசா இது சூரியன்
ரோஜா பூ, சின்ன ரோஜா பூ. ஐயோ, சூரியகாந்தி, சூரியகாந்தி. ஆமா, பாத்தீங்களா ரோட்ல இருந்த சூரியகாந்தி எப்படிங்க கொண்டு வந்து நட, அதுவும் வந்துட்டுது. அதுல காலம் வந்தா அது எங்க வேணுமென்றாலும் வரும்.
லைட் கலர்
யா, லைட் கலர்ல அது கொஞ்சம் புடுங்கி நட்டத்தால சத்து இல்லாம வருதோ தெரியல.
இது புடுங்க சத்து இருந்தால் தானே மரம் வளரும். என்ன மண்
ஐயோ, நல்ல விவசாயம் தெரிஞ்ச ஆட்கள் ரெண்டு பேரும் சேர்ந்த மாதிரி தான் இருக்குது. அரைகுறை விவசாயிகள். கத்தி அதுல வச்சுட்டோம்ல, எடுத்துட்டு வார். இந்த புரோக்கோலி எல்லாம் வெட்டுவோம். எங்க வச்சுன இதை எடுங்க. ஆப்கான் நண்பர் இந்த இருக்கிறத வெட் எடுக்கிறாரு, அவருக்கு கொடுப்போம் இதை வெட்டி. யா தண்ணியோ பைப்பில் எடுத்து தரோம், வெயிட் பண்ணுங்க. தள்ளுங்கம்மா,
அம்மா ஹாஸ்டிக்கு தண்ணி வருமா?
இதில் வாங்க. தண்ணியை ஊட்டி எடுத்து குடிங்க போய்.
பைப்ல எடுத்துட்டாங்க. ஆ கம்.
அங்க இல்ல, அங்க
ஆ கம்.
இவ்வளோதானோ?
There.
Ah
Ah there.
தேர் மக்கள், எங்களை பெருஞ்சீரகம் நல்லா விளைச்சல் வந்துட்டுது. அதனால இதை வெட்டி உதுத்தி எடுப்போம். எடுத்து நாங்கள் பெருஞ்சீரகத்தை கருக்கி போட்டு சமைப்போம். ஐயோ கொட்டுப்படுது, நிறைய கொட்டுப்பட்டுட்டு கீழே. ஓகே குடிங்கோ, கட்டுங்க. இந்த இதில் வைப்போம். அந்த பக்கம் சுக்கட்டி ஒன்று இருக்குல்ல, அதையும் எடுப்போம். எங்கே போனாலும் புல்லாக இருக்குது. புல்லு பிடுங்கி பிடுங்கி என்னால் முடியாது, அதனால அப்படியே விட்டாச்சு.
எடுக்கிறது வர
எங்க காணல,
தூக்கு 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 தூக்கு.
கவனம், கீழே போட்டுறாதீங்கம்மா.
One two three go.
இந்தாங்க போங்க, இதில் போங்க.
Yeah
நானு நானு நானு
கீழே போட்டுறாம மெதுவாக வைக்க வேணும். ஓகே அக்கா தூக்கட்டு விடுங்க பாப்போம். ம் நீங்கள் தூக்குங்க பாப்போம். யா Strong girl.
yeah.
கவனம் கவனம் கவனம், மெது மெது.
ஆஹா, அதை வைங்க, அதை வைங்க.
விளையாடாதீங்கம்மா, பழுதா போயிடும்.
அது விளையாடுற சாமான். ஓகே. ஆ
நீங்கள் போங்க, பிப்பி போங்க.
ஆ Next ready. Yeah.
Yeah, she strong.
Okay. Hi. Okay. Okay, விடுங்க.
Okay, அப்படி வாங்க, நாங்க பாவக்காய் அறுவடை செய்வோம்.
அறுவடை செய்வோம்.
பாவக்காய பாப்போம் மக்களை பாருங்க, பொத்தி பொத்தி வளர்த்த பிள்ளை மேகலை. இங்க பாருங்க என்னுடைய பாவக்காய எடுத்து தூக்க பயமா இருக்குது. ஏதாவது அசம்பாவிதம் நடந்தா அப்புறம் எனக்கு தான் பேச்சு விடும். இந்த பிறந்த குழந்தை எழுத்துடுற மாதிரி இருக்கு.
நிறைய பாவம்.
நிறைய பாவக்காய் இந்த இந்த இருக்குது.
Appa, mouse can't. It needs mouse. Has the cookrun.
தேடுங்கம்மா, போய் தேடுங்க.
Mouse.
Yeah, is tot.
Right? Mouse. Mouse.
நிறைய பாவக்காய் காய்ச்சிருக்குது. இனி எங்களுடைய நண்பர்களுக்கு இனிப்பா புளிப்பா எல்லாம் கொடுத்தாச்சு. இனி வந்து கசப்பா கொடுக்க போறோம். அதோட கீரை எல்லாம் பூத்து போயிட்டு மக்களே. ஒரே ஒரு ஒன்னே ஒன்று கண்ணே கண்டன்ற மாதிரி எங்களுக்குரிய என்னது சோளம் சோளம் வந்திருக்கு. மற்றதெல்லாம் சோளம் ஸ்ரீலங்கா சோளம், மற்றதெல்லாம் வரல, ஒன்று ஒன்று வந்திருக்கு.
Sri Lanka sir.
பாப்போம் அது என்ன மாதிரி குலா போடுதுண்டு. இந்த பக்கம் எல்லா கீரையும் முளைச்சி பூத்து போயிட்டுது. அதை அப்படியே விட்டிருக்கிறேன். அடுத்த வருடம் விதைக்கு எடுக்கிறதுக்காக விட்டிருக்கிறேன். நிறைய பேர் கேட்டவங்க அடுத்த வருடம் அள்ளி அள்ளி கொடுக்கலாம்.
Amma,
okay, கழுவி போட்டு சாப்பிடுங்க. யா வாஷ் அங்கே வாங்க போய் யா கொண்டு வாங்க, வெட்டித்தார்.
வாஷ் பண்ணி தான் சாப்பிடணும்.
Okay. Boss.
Okay, இந்தாங்க இந்தாங்க பிடிங்க.
இத ஹாஸ்டிக்கிறா.
இது ஹாஸ்திக்கு
Yeah. You are நான்
காசு டப்பா
வாஷ் வாஷ் பண்ணி சாப்பிடுங்க.
வாஷ் பண்ணணும்.
வாஷ் பண்ணுங்க. யா சரியான விருப்பம். இந்த மாங்காய் கொய்யாக்காய் ஆஞ்சி சாப்பிட்ற மாதிரி இதுகளை ஆஞ்சி சாப்பிட்டு கொண்டு இருப்பாங்க. இது எங்களுடைய தோட்டத்தில் இன்றைக்கு அறுவடை செஞ்சது. இது எல்லாத்தையும் கோயிலுக்கு கொண்டு போய் கொடுக்க போகிறோம். இன்னும் நான் இதை ஒன்று கூட சமைச்சு பார்க்கவே இல்லை. சும்மா ஆப்கான் நண்பர் சொன்னார், சும்மா வந்து வெங்காயத்தை தாளிச்சிட்டு சும்மா இதை கொட்டி சும்மா பிரட்டி சாப்பிட்டுட்டா நல்ல வயிற்றுக்கலாம்னு சொல்லி. அப்படியே வெளியில வாங்கோ. இந்த கத்தியோட இருந்து வீடியோ எடுக்கிறதுக்கு யூடியூப்காரன் பேச போகிறான். ஓகே, இந்த பிள்ளைகள் வந்து எதுவும் செஞ்சிருவாங்க. ஓகே ஓகே மக்களே, இப்போ பார்த்தீங்களன்னு சொன்னால் இந்த என் வீட்டு தோட்டத்தில் பூவெல்லாம் கேட்டு பார். அடுத்த வருடம் நான் சூப்பர் சிங்கருக்கு போகிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நீங்கள் போனாலும் ஒன்றும் நடக்காது.
டாக்டர்.
ஆ இந்த பாட்டுக்கு இந்த பாண்டிய நாடே அடிமையடா அந்த மாதிரி தான். இந்த பூந்தோட்டத்தை பாருங்க மக்களே, எவ்வளவு இந்த ஜங்ஷன்ல வந்து பார்த்தாலே எவ்வளோ அழகா இருக்குது. அடுத்த வருடம் நான் இந்த வீடை மாத்தி வைக்க போறேன். இப்போ மற்ற பக்கத்துக்கு மாத்தி வச்சுட்டு செய்ய போறேன். இந்த வருடம் செய்ய பிளான் பண்ணது ஒன்றும் செய்து முடிக்கப்படவில்லை. அப்படியே வாங்க, ஃபாலோ மீ. ஐயோ முறிஞ்சு போயிட்டுதே முறிஞ்சு போயிட்டுதே. சரி பரவாயில்ல, வாங்க ஃபாலோ மீ. இங்க பாருங்க மக்களே, இந்த பழத்தை எல்லாம் புழுவாத்தான் இருக்கும் பார்த்தால். ஆனால் அதுவும் சத்து தானா வந்து ஆப்கான் நண்பர் அஞ்சு அஞ்சு சாப்பிடுவார். இங்க பாருங்க கொட்டி போய் இருக்குது. இது நம்மட தோட்டம் இல்லை, பக்கத்து தோட்டம். பக்கத்து தோட்டத்துல மிளகாய் எல்லாம் நல்லா காய்ச்சி போயிருக்குது. இந்த கறி மிளகாய் எல்லாம் அப்படியே விட்டுட்டாங்க. இந்த சுக்கத்தி இங்கால பக்கம் எல்லாம் காய்ச்சி போகுது, அப்படியே நேரா போகுது, அப்படியே காய்ச்சி பக்கத்து வீட்டுக்கு. இதை உண்டை நான் புளிக்குது.
குளிக்கணும்.
ஓகே மக்களே, இதோட இந்த வீடியோவை முடிச்சு கொள்வோம். மீண்டும் நல்ல காணொலியோட உங்களுக்கு பிடித்தமான சுவாரஸ்யமான காணொலியில உங்களை சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறும் நான் Swiss life with me Pavitha. என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதோட என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது எனக்கு ஒரு ஊக்கமா இருக்கும். பாய்.